AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய ஆண்கள் அம்மா நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்னு இருக்கோம். நாங்க பாட்டுன்னு காலையில வேலைக்கு போறோம், சாயங்காலம் நேரா வீட்டுக்கு வரோம். ஆபீஸ்ல நாலஞ்சு பொம்பளைங்க வேலை செய்யறாங்க தான், அவங்க கூட ஒரு நல்ல ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நாலு பேரோட வேலை செய்யும் போது சகஜமா பழகணும் தான். இதுக்கெல்லாம் எங்க மனைவி வந்து பாருங்க பெருசா சந்தேகம் பண்றாங்க. நாங்க ஒரு பிசினஸ் நடத்துறோமா, பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தான் வேலைக்கு நிறைய பேரை வச்சிருக்கோம். அப்ப அந்த பெண்கள் கிட்ட நம்ம ஒரு சில வேலைகள் சொல்றத கூட எங்க மனைவி வந்து ஏன் நீ தேவையில்லாம உங்ககிட்ட வேலை சொல்ற, வேற ஆம்பளை யாரும் இல்லையா அவங்க கிட்ட சொல்றது இல்லையா, நீ ஏன் இந்த பொம்பளை கிட்டயே சொல்ற அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஒரு சில வேலை பெண்கள் தானே செய்ய முடியும். அப்ப அந்த மாதிரி வச்சு நம்ம நடத்துறோம், தொழில் நடத்துறோம் அப்படின்போது தொழில்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நம்ம வேலை வாங்கி தானே ஆகணும். நம்ம நேர்ல நின்று சொல்லும் போதுதான் வேலை சரியா நடக்குது, இல்லைன்னா சரியா நடக்க மாட்டேங்குது. என் மனைவிக்கு பெண்களை நான் பார்க்கவும் கூடாது, பெண்கள் கிட்ட பேசவும் கூடாது. அந்த சைடு ஒரு லேடிஸ் இருக்காங்கன்னா இந்த சைடு நான் அப்படியே திரும்பி பார்க்காம போயிடணும்னு நினைக்கிறாங்க. யார பார்த்தாலும் சந்தேகப்படுறாங்க. ஒரு ஆணுக்கு மனைவி யாரு, அம்மா யாரு அப்படின்னு தெரியாதா? இப்படி எல்லாம் சந்தேகப்படுறாங்க. என்ன பண்றது, என்ன பண்ணியும் இது மாறுற மாதிரி தெரியல. நானும் பல விஷயங்கள் பல பஞ்சாயத்து வச்சுட்டேன், பல முறையில நல்லபடியா சொல்லி பார்த்தேன், திட்டி சொல்லி பார்த்தேன், அழுது சொல்லி பார்த்தேன், இப்படி பல விதத்தை சொல்லி பார்த்தேன். என் மனைவி மாறுற மாதிரியே இல்லை. இது நிறைய பேர் நிறைய விதமா மனைவி சார்ந்த சந்தேகங்கள் தீர்க்கிறது எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. பொதுவா இந்த மாதிரி ஒரு ஆண்மகனுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவரோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். சுய ஜாதகத்தை பார்த்துதான் நாங்க வந்து பலவிதமான பரிகாரங்கள், சூக்ஷ்ம வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கதான் செய்து சொல்றோம். அந்த மாதிரி இப்ப நான் சொன்ன கதை யாருது அப்படின்னு என்னோட ஒரு கிளைண்ட் ஒரு சொல்வாரு, நான் எந்த பொண்ணை பார்த்தா கூட எங்க மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட நான் வந்து வெளியே போயிட்டு அவங்களை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க கூட ரிலேஷன்ஷிப் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்னை விட வயது இருபது வயசு பெருசுன்னா கூட அவங்க சந்தேகப்படுறாங்க. என்னோட இருபது வயசு சின்ன பிள்ளைனா கூட அவங்க என் கூட கம்பேர் பண்றாங்க. ஏன் சக வயசுனாலும் கம்பேர் பண்றாங்க. ஸ்கூல்ல இருந்து நான் படிச்ச ஃப்ரெண்டுனாலும் கம்பேர் பண்றாங்க. அப்ப ஆஹ் இது வந்து பாருங்க, எனக்கு உறவு முறையில அம்மா ஸ்தானம் வேணும், சித்தி ஸ்தானம்னா கூட அவங்க சந்தேகப்படுறாங்க, என் கூட கம்பேர் பண்றாங்க இப்படின்னு ஒரு கிளைண்ட் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்ப இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த கிளைண்டோட விஷயம் வந்து பாருங்க ரொம்ப பாவமா இருந்துச்சு. பொண்ணா இருந்தாலே போதும் அவங்கள பார்த்து சந்தேகப்படுறது. ஒண்ணும் இல்லம்மா, அவர் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே சொல்றேன். அம்மா, ஒரு முருங்கை மரத்துக்கு புடவை கட்டிட்டு இருந்தா கூட நீ பாப்ப, அப்படிப்பட்ட குணம் உனக்கு அப்படின்னு ஒரு சும்மா வந்து ஒரு செடி மேல துணி காய வச்சுச்சு ஒரு புடவை நான் பார்த்தா கூட அங்க யாரோ நிக்கிறாங்க, நின்னு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சந்தேகப்படுறாங்கம்மா எங்க மனைவி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவரோட சுய ஜாதகம் பார்த்தோம். சுய ஜாதகம் பார்த்து நான் சொன்ன ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்றேன். அது என்ன அப்படின்னா, சமயபுரத்து மாரியம்மனை வழிபாடு பண்ண சொல்றது.
பொதுவா வந்து பாருங்க, இந்த சமயபுரத்து மாரியம்மனை நான் எதுக்கு வழிபாடு பண்ண சொன்னேன் அப்படின்னா, அந்த அம்பிகையினோட குணாதிசயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அவ அம்பிகை கிடையாது, அம்பிகையினோட ஸ்வரூபம். அவ வந்து பாத்தீங்கன்னா ஜமதக்னி முனிவரோட மனைவி. அவளுக்கு கணவன் பால் அதீத வந்து ஒரு பிரியம் அப்படின்னு சொல்ல சிறந்த பதிவிரதை. அவ என்ன பண்ணுவா அப்படின்னா, ஜமதக்னி முனிவர் தினம்தோறும் சிவ பூஜை செய்யறவரு. அந்த சிவ பூஜைக்கு இந்த அம்மா எப்படி தண்ணி எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னா, நேரா ஆத்தங்கரைக்கு போவாங்க. அங்க இருக்கக்கூடிய மணலை கொஞ்சமா தண்ணி எடுத்து பிசைஞ்சு ஒரு பானையாக்கி அந்த ஜமதக்னி முனிவரோட சாபத்தினால ஒரு கந்தர்வன் பாம்பாகி இருந்தான். அந்த பாம்பை பிரிமினையாக்கி தலையில வச்சு தண்ணி புடிச்சு இந்த அம்மா தலையில தூக்கிட்டு வருவாங்க. அவர் தினம்தோறும் சிவ பூஜை செய்வார். இதுதான் அந்த அம்மாவோட ஒரு ஆஹ் பதிவிரதை தனம் அப்படின்றது. ஒரு நாள் என்ன பண்றாங்க, இந்த அம்மா அதே மாதிரி தண்ணி எடுக்க போறாங்க. தண்ணி எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா வானத்துல கந்தர்வன் ஒருத்தன் போறான். கந்தர்வனை போகும்போது இந்த அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, எவ்வளவு அழகா இருக்கா இந்த குழந்தை அப்படின்னு நினைக்கிறாங்க. எவ்வளவு அழகா இருக்கான்னு ஒரு க்ஷணம் நினைக்கிறாங்க. அப்பயே என்ன ஆகுதுன்னா, அந்த அம்மா தண்ணி எடுத்து ஊத்தி எடுத்து ஊத்தி பானை செய்யறாங்க. பானை செய்யவே முடியல. முடிய ரொம்ப நேரம் ஆச்சு, முடியவே இல்லை. அந்த க்ஷணம் என்ன ஆகுது, அந்த கந்தர்வன் பாம்பா இருக்கான் பாத்தீங்களா, ஒரு சாபத்தினால, ஜமதக்னி முனிவரோட சாபத்தினால நெடுங்கால பாம்பா இருக்கும். அந்த கந்தர்வன் சாப விமோச்சனம் அடைஞ்சிடுறான். அவனுக்கு என்ன சாபம் அப்படின்னா, அதாவது என்னைக்கு ரேணுகா தேவி ஜமதக்னி முனிவரோட மனைவி மாரியம்மனா இருக்கா இல்லைங்களா, அவ என்னைக்கு அவளோட பதிவிரதைத்தனம் கெடுதோ அன்னைக்கு உனக்கு சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிம்பத்தை பார்த்து தண்ணியில அந்த கந்தர்வனை பார்த்து அழகா இருக்குன்னு ஒரு க்ஷணம் நினைச்சதுக்கே அவளோட பதிவிரதைத்தனம் கெட்டு போச்சான். அதனால இந்த ரொம்ப நாள பாம்பா இருந்த கந்தர்வன் சாப விமோச்சனம் அடைஞ்சு போயிடுறான். இந்த அம்மா ரொம்ப நேரம் ஆகி வராத போது இந்த ஜமதக்னி முனிவருக்கு அதீத கோபம், தூர்வாசர் அளவுக்கு கோபம் இல்லை, இருந்தாலும் இவருக்கு அதீத கோபம். இவர் இங்க ஒரு டென்ஷனோட உச்ச கட்டத்திலேயே இருக்காரு, ஒரு கோபத்தினோட விளிம்புல போய் இருக்காரு, ஒரு ஆத்திரத்தினோட ஒரு குரோதத்தினோட விளிம்புல போய் இருக்காரு. அப்ப அந்த அம்மா வெறுங்கை எடுத்துட்டு வராங்க, வெறுங்கை வச்சுட்டு வராங்க. ரொம்ப கஷ்டத்தோட வந்து வருத்தத்தோட சொல்றாங்க என்ன நடந்ததோ அந்த நிகழ்வை ஜமதக்னி முனிவர் கிட்ட சொல்றாங்க. சொல்லும் போது முனிவர் ரொம்ப கோபமாகறாரு. கடும் கோபம் கொண்டு தன்னுடைய மகன்களை கூப்பிட்டு அந்த அம்மானோட தலையை வெட்டுங்க அப்படிங்கிறாங்க. தலையை கொய்து வரும்படி ஆணையிடுறாரு. யாருமே செய்ய மாட்டேன்றாங்க. ஆனா பரசுராமர் மட்டும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமா நேரா போயிட்டு அந்த அம்மானோட தலையை குறிய போறாரு. தாயினோட தலையை குறிய போகும்போது தாய் வந்து அமைதியா தலை குனிஞ்சு நிக்கிறா. ஆனா அவகிட்ட வேலை செய்த வேலையாள் வந்து ஆசிரமத்துல வேலை செய்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பணி பெண் வந்து என்ன பண்றாங்க, நேரா போயிட்டு ரேணுகா தேவி மேல இருக்க அதீத பாசத்தினால தடுக்கிறாங்க. தடுத்து ரொம்ப நிறுத்த முயற்சி பண்றாங்க. இவரு என்ன சொல்லியும் அந்த அம்மா வந்து நகர்ற மாதிரி தெரியல. அப்ப அந்த வேலையாளோட தலையை முதல்ல வெட்டிடுறாரு. வெட்டிட்டு ரேணுகா தேவியோட தலையை வெட்டுறாரு. வெட்டின பின்னாடி ஜமதக்னி முனிவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா, என் புள்ள வந்து நான் சொல்ற பேச்ச அப்படி கேட்கிறான், என் புள்ள மாதிரி உலகத்துல ஒரு புள்ள இருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு, மகனே நீ வேண்டும் வரம் கேள் அப்படிங்கிறார். அப்ப பரசுராமர் சொல்றாரு, என் தாயினோட உயிரை மீட்டு கொடுங்க, என் தாயை திருப்பி உயிர்த்து தெழ வைக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ஜமதக்னி முனிவர் சொல்றாரு, சரி போ, போயிட்டு உன் தாயினோட தலையை எடுத்து போய் அவ உடல்ல வந்து சேர்த்து வையி அப்படின்றாரு. இவர் என்ன பண்றாரு, ஆசையிலையும் பதட்டத்திலையும் ஓடி போயிட்டு குடுகுடுன்னு அந்த அம்மா வேலை செய் வேலையாளனோட தலையை தூக்கி ரேணுகா தேவியினோட உடம்புல வச்சிடுறாரு. அதே மாதிரி பார்த்தா அது வந்து பாருங்க மாறிட்டு உடம்பு. அப்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்படும் போது ரேணுகா தேவியினோட தலையை தூக்கி வேலையாளனோட உடம்புல வைக்கிறாங்க. இதுதான் வந்து பாருங்க இன்றளவும் மாரியம்மா எல்லம்மா அப்படின்னு வழிபாடு பண்றாங்க. ஆந்திர பிரதேசத்துல எல்லம்மா அப்படின்ற வழிபாடு பண்றது உண்டு, புரியுதுங்களா? நம்மளும் எல்லையம்மனா அவளை காவல் தெய்வமா அவளை வைக்கிறோம், புரியுதுங்களா? அப்ப இந்த மாரியம்மன் வழிபாடு அந்த மனிதருக்கு நான் சொன்னேன். அந்த மனிதர் பேரு ஊரெல்லாம் வேண்டாம், ஏன்னா அது எத்திக்ஸ் கிடையாது, சொல்லக்கூடாது இல்லைங்களா? அப்ப இந்த மாரியம்மனை எப்படி வழிபாடு பண்ண சொன்னேன் அப்படின்னா, நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் மாரியம்மாவை போய் பாருங்க. மாரியம்மனை போய் பார்த்து அவளுக்கு நல்ல குங்குமமும் சந்தனமும் வாங்கிட்டு போய் கொடுங்க. முடியும் அப்படின்னா ஒரு மாசத்துல ஒரு முறை சந்தன காப்பு தாயாருக்கு நீங்க செய்ய வைங்க மாரியம்மன் அப்படின்னு. அவர் வந்து என்ன சொன்னாரு, அம்மா நான் சமயபுரத்து மாரியம்மனுக்கு கும்பிடணுமா, இல்ல எங்க ஊர்லயே மாரியம்மன் இருக்கா அங்க கும்பிடணுமா அப்படின்னு. நான் சொன்னேன், ஒரு முறை சமயபுரத்து மாரியம்மாவை வந்து பார்த்துட்டு போயிடுங்க. பார்த்துட்டு போயிட்டு உங்க வீட்டுல இருக்க மா உங்க ஊர்ல இருக்க மாரியம்மனுக்கு நீங்க வந்து வழிபாடுன்றது பண்ணுங்க. சந்தன காப்பு அப்படின்றது முடியும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு செய்யுங்க. ஒரே முறை, மாசத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை அப்படின்றத விட ஒரே முறை செஞ்சா கூட போதுமானது. சந்தன காப்பு செய்யுங்க. சந்தன காப்பு செய்யும் போது அம்பிகையினோட மனம் குளிரும். அப்படி அம்பிகைக்கே மனம் குளிரும். அம்பிகையினோட சொரூபமான மாரியம்மன் இவளுக்கும் மனம் குளிரும். பொதுவா மாரியம்மன் வழிபாடு மழைக்காக வேண்டி, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக வேண்டி, நல்ல ஒரு வரன் அமையறதுக்காக வேண்டி, குழந்தை பிறப்புக்கு வேண்டி, பெண் குழந்தையே பிறக்கணும் அது மாதிரி அதுக்கு வேண்டி, எனக்கு அம்மா போட்டுடுச்சு அதுக்கு, தீராத நோயில இருந்து வெளியே வர்றது இதுக்கு, தீராத கடன்ல இருந்து வெளியே வர்றது இதுக்கு, இன்னும் நம்ம அடுக்கிட்டே போலாம். அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது அங்க பிரதானமா இருக்கு மாரியம்மனோட வழிபாடு. அம்பிகையினோட மனசை குளிர்விச்சும் நம்ம வழிபாடு பண்ணலாம். மாரியம்மனுக்கு சந்தன காப்பு செஞ்சோம், மாரியம்மனை குளிர்விச்சோம், இவளோட மனசை குளிர்விக்கிறதும் ஒரு எளிமையான விதம். பொதுவா வந்து பாருங்க, மாரியம்மன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்டதை கேட்ட மாதிரி சட்டுன்னு கொடுத்துருவா. ஏன்னா அவளே ரிஷி பத்னி இல்லையா? இவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தயாளு எண்ணம் அப்படின்வாங்க, தயாளு குணம் அப்படிம்பாங்க. அதனால நான் இது சொன்னேன். அவரும் என்ன பண்ணாரு, ஒரு மூணு மாசம் தொடர்ந்து மாதம் தோறும் மாரியம்மனுக்கு சந்தன காப்பு செஞ்சாரு. அது அவங்க ஊர்லயே, அவங்க ஊரே கிராமம், அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா சந்தன காப்பு செஞ்சாரு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு சின்ன குங்கும டப்பால தாழம்பு குங்குமம் கொண்டு போய் மாரியம்மனுக்கு கொடுத்தாரு.
இந்த குங்குமம் நீ நல்ல ஆத்மார்த்தமா வச்சுக்கோ, வச்சுட்டு என் குடும்பத்தை என் மனைவிக்கும் எனக்கும் நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி சந்தன காப்பு செஞ்சு நீ எப்படி குளிர்ந்தியோ அந்த மாதிரி என் மனைவியோட மனசும் குளிரணும், நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும் அப்படின்றத வேண்டிக்கினார். இப்படிதான் நான் வேண்டிக்க சொன்னேன், அவர் அப்படி வேண்டிக்கினார். அதே மாதிரி பாருங்க, ஒரு முறையேதும் ஒரு முறையேனும் பௌர்ணமி அப்ப, அதாவது மாதத்துல ஒரு பௌர்ணமி தானே வருது. இப்ப நம்ம இது ஒரு மூணு மாசம் நம்ம வந்து வழிபாடு பண்றோம் அப்படின்னா அந்த மூணு மாசத்துல ஒரு முறையேனும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு அவங்களுக்கு பிரியமான வஸ்துக்கள் ஏதாவது கொடுக்கறது, ஒரு புடவை வாங்கி கொடுக்கறது, ஒரு கம்மல் வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கறது, இல்ல அவங்க கையில ஒரு நூறு ரூபாய் கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. இது ரெண்டுமே செய்ய செய்ய சொன்னேன். இது ரெண்டுமே வந்து ரொம்ப திவ்யமா செஞ்சாரு. மூணே மாசம் தாங்க, மூணு மாசத்துல அவங்க மனைவிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல. ஒரு சில விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா it's a miracle அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு மிராக்கிள் அது நம்ம வந்து நம்ம அங்க பெருசா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்றத விட மாரியம்மன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்னு தான் சொல்லணும். ரேணுகா தேவி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அம்மாவோட மனசுல ஒரு பெரிய மாற்றம், பெரிய மாற்றம். அதே மாதிரி அந்த அம்மாக்கும் தசை பார்த்தோம். ஆஹ் தசை வந்து செவ்வாய் தசையில இருந்தாங்க, செவ்வாய் தசை மாறிச்சு. அந்த அந்த அம்மானோட ஜாதகமும் ஒரு காரணம், ஆஹ் மாரியம்மானோட ஒரு கருணையும் ஒரு காரணம், இவரோட வழிபாட்டோட வீரியமும் காரணம், அதுக்கும் மேல திருநங்கையினோட ஆசீர்வாதமும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். திருநங்கை கிட்ட நாங்க சொல்ல சொன்னோம், இந்த மாதிரி எப்ப பாரு வீட்டுல வந்து பொண்டாட்டி சண்டை போட்டே இருக்கம்மா, கொஞ்சம் கடவுளை கும்பிட்டுட்டு நீங்க வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்து சொல்ல சொன்னோம். இவர் என்ன பண்ணாரு, காசு ஒரு புடவை ஒரு ஐநூத்தி ஒரு ரூபாய், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கம்பல் ஏதோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அந்த அம்மா கிட்ட ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த அம்மா மனமார்ந்து மனமுகுந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகள் ஆணுமல்லாது பெண்ணுமல்லாது அர்த்தநாரீஸ்வர கோலம் பூண்டு பூமியில ஜனிச்சவங்க. அதனாலதான் வந்து பாருங்க இப்ப இங்க கம்மி, வடநாட்டுல எல்லாம் ஒரு புது விஷயம், அதாவது ஒரு பொண்ணு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா திருநங்கைகளோட ஆசீர்வாதம், ஒரு பொண்ணுக்கு திருமணம் நிச்சயதார்த்தமாச்சு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு நிச்சயம் ஆயிடுச்சுன்னா திருநங்கைகளோட ஆசீர்வாதம், ஒரு கடை திறக்கிறாங்கன்னா திருநங்கைகளோட ஆசீர்வாதம், இப்படி வந்து வாங்கதான் செய்வாங்க. இப்ப நம்ம ஊர்லயும் அதெல்லாம் செய்யதான் செய்யறாங்க. ஆக இத்தனை வழிபாட்டு முறைகளும் சேர்ந்து அவர் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை எப்பயோ வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆஹ் ஜாதகமும் அந்த அவங்க தசை மாறுனதும் ஒரு காரணம், அதுக்கு மேல வழிபாடும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இது இந்த மாதிரி எத்தனையோ சூக்ஷமான வழிபாட்டு முறைகள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் உங்க குடும்ப ஜோசியர்கிட்ட நீங்க போயிட்டு உங்களோட ஜாதகத்தையும் காமிச்சு இந்த மாதிரி சூக்ஷமான பரிகார முறைகளை செஞ்சு நல்ல பலன்கள் ரொம்ப எளிமையா நீங்க அடையலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். வாழ்த்துக்கள்.